Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஸோ நேற்று போன டைமோட இன்றைக்கி டைம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு லேட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா I think so, இல்லை இல்லை சீக்கிரமாக கிளம்புறோம். ஒரு ஆர்டர் ரூம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். Actually one or three minute வந்து பார்த்திங்கன்னா ஆயிடுச்சு. தோ அப்படின்னு தோ அப்படின்னு ஒரு இடம் மல்கா பக்கத்தில் இருக்க எடுத்திருக்கோம். ஸோ இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது செல்ல இருக்கிறோம். ஸோ வாங்க, நம்ம முதல் ஆர்டர் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரூம்லேருந்து அக்செப்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ ஜி ஃபேமே, நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. ஸோ இனிமேல் உங்களுக்கு இனிமேன்னு இல்லை, உங்களுக்கு முன்னாடியே தெரியும். ஸோ இப்போ எந்த ஒரு எடிட்டரும் கிடையாது, எல்லாமே இழுத்து போட்டு நான் தான் பண்ணுறேன். ஒரு டெலிவரியில் எவ்வளோ நல்லது கெட்டது என்னென்னலாம் இருக்குது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆடியன்ஸ் ஆகிய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோ வந்து ரொம்ப ரா ஃபுட்டேஜாக தான் இருக்கும், எதுவுமே இருக்காது, ஒளிவு மறைவு இருக்காது. இருக்கிறத ஓப்பனாக நம்ம சொல்கிறது போகிறது தான் நம்மளோட வழக்கம். Because இது வந்து வெளிநாட்டு விஷயம், நான் இங்கே ஆஹா ஓஹோன்னு இருக்குன்னு சொல்லி நாளைக்கு எதனா வந்து யாராவது எடக்கா வடக்கா வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால் இருக்கிறத சொல்கிறோம் போகிறோம், ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அதில் இருக்கும். நிறைய பேர் வந்து நான் சவுதி அரேபியாவில் இருக்கேன், நான் ஒரு விளாக் சேனல், ஸோ விளாகுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்க்குறாங்க. அப்படி எதுவும் எங்கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியாது. நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 வந்து ஒரு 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 ஆஸ் அ ரியாலிட்டியில் என்ன நடக்குதுன்றதை காட்டுறவங்க என்னோடய டெய்லி ருட்டீன் அப்படின்னு சொல்லி ஒரு கன் சேனல் கேட்டகரின்னு ஒன்று இருக்குது. Day in my life, daily routine அப்படின்னு சேனல் கேட்டகரி இருக்குது. நம்ம அந்த மாதிரி கேட்டகரியில் வருவோம். நம்ம விளாகிங் எக்ஸ்ப்ளோரிங் கேட்டகரியில் வரமாட்டோம். விளாகு அண்ட் டெய்லி ருட்டீன் கேட்டகரியில் தான் வருவோம். ஸோ அதை முதல்ல நிறைய பேர் புரிஞ்சுக்கணும். ப்ரோ வீடியோ வர வர போர் அடிக்குது, நான் வந்து அதை எதிர்பார்க்குறேன், கொஞ்சம் இப்படி பண்ணுங்கள், எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வரல, நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு இங்கே வந்தேன்னா எங்கள் வீட்டில் என்னையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி விட்ருவாங்க. அதனால் அது நம்ம கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். ஸோ எஸ், சொல்கிறத சொல்லிட்டேன், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அந்த ஆர்டர் எடுக்கிறதுக்காக கிளம்புவோம். அண்ட் அடுத்தடுத்து இன்றைக்கி நம்மளால் எத்தனை ஓட்ட முடியுது, எவ்வளோ ரியால் ஜென்ரேட் பண்ண முடியுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஜி ஃபேம் வாங்க, லவ் you all. ஒரு லைக் மட்டும் போட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ ஒரு ஆயிரம் லைக்காவது வருதான்னு பார்ப்போம். வாங்க போகலாம் ஜி ஃபேம். தினந்தோறும் ஏதாவது ஒரு நம்ம சேனலில் ஏதாவது ஒரு வீடியோ பீக்கில் வந்துடாதா, நம்ம சேனல் வந்து மறுபடிக்கும் அதே மாதிரி பார்க்க முடியாதா? ஃபஸ்ட்டு பேர் ஃபஸ்ட்லாம் இருபது இருபத்தஞ்சாயிரம் பேர், நாற்பதாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர், ஒன் லேக் பீப்புளெலாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருந்தாங்களே, இப்போ அந்த மாதிரிலாம் யாரும் நம்ம வீடியோஸை பார்க்க மாட்டாங்களா அப்படின்ற அந்த ஒரு ஏக்கம்லாம் என்றைக்குமே எனக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். பட் என்ன பண்ணுறது, அது நிலமை அப்படி ஆயிடுச்சு, மக்களுக்கு பிடிக்கல. இருக்கிறத அந்த ஆரம்பத்துலேருந்து அதை உண்மையாக இருந்து பழகிட்டேன்னா அதெல்லாம் அப்படியே காமிச்சு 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 எதுவுமே நான் ஒரு விஷயங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு காமிச்சேன், அங்கே வந்து மக்கள் கடுப்பாயிட்டாங்க. நான் அன்றைக்கே மறைச்சி மறைச்சி உங்ககிட்ட இருந்து நான் வாழ்ந்துருந்தேன்னா இன்றைக்கி ஜேஜேன்னு இருந்திருப்பேன் அல்ஹம்துலில்லாஹ். பட் எதையுமே ஒளிவு மறைவு இல்லாமல் நம்ம செய்யவும் அப்போ மக்கள் மனத்தில் ஒரு தப்பான ஒரு பின்பம் ஒன்று வந்துருச்சு. அப்போது இவன் வந்து எல்லாமே வச்சிருக்கான், இவன்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பின்பம். அப்போ இவன் ஹவுஸ் டிரைவர்லாம் கிடையாது, நல்லா வசதி உள்ளவன் தான் ஆல்ரெடி, பாரு என்னென்னலாம் நினச்சதெல்லாம் வாங்குறான் போகிறான் அப்படின்னு மக்கள் வந்து நினச்சி தப்பு கணக்கு போட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுறதே நிப்பாட்டிட்டாங்க. ஹவுஸ் டிரைவர் கண்டென்ட் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் இந்தியா போயிட்டு மறுபடியும் ரிஸ்க் எடுத்து ஹவுஸ் டிரைவராக அதே வீட்டுக்கெலாம் நான் மறுபடியும் வந்தேன். வந்தும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை அதெல்லாம் வந்து ஏன்பா இவ்வளோ பேர் நிற்கிறீங்க, வந்தும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஏன்பா போங்கப்பா, லாரிக்காரங்க ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு இப்படி நின்றுக்கிட்டிங்கன்னா எங்கேருந்து நாங்கள் போகிறது சொல்லுங்கள் பார்ப்போம். கொஞ்சம் போனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். போங்க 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 போங்க. Okay super. So அப்போ அந்த மாதிரி நிறைய பேருக்கு மக்களுக்கு பின்பம் வந்ததால் சப்போர்ட் பண்ணுறதை விட்டாங்க. ஹவுஸ் டிரைவர் கண்டென்ட் வேணும்னு சொல்லி ரிஸ்க் எடுத்து மறுபடியும் பழைய வீட்டுக்கே வந்து கடைசியில் என்னோட ஒரு முந்நூறுக்கும் மேற் இரநூறுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் எல்லாம் சேனல்லேருந்து டெலீட் பண்ண வச்சு, டெய்லி ஒரு வீடியோ ஒரு ஷார்ட்ஸுங்கிறது சாதாரண விஷயமாங்க, நீங்களே சொல்லுங்கள். ஆனால் அதையும் வந்து ஒரு ஸ்டாப் பண்ண வச்சு நிறைய விஷயங்கள் நடந்து போச்சு. அந்த வீடியோஸ்லாம் டெலீட் பண்ண வச்சு அந்த முதலாளிலாம் என்னோடய வீடியோ டெலீட் பண்ணும்போது ஒரு ஒரு வீடியோ டெலீட் பண்ணும்போது எப்படி தெரியுமா இருந்துச்சு, மனசே வெறுத்துட்டேங்க அப்படியே. அப்பயும் ஹவுஸ் டிரைவராக வேறு இடத்துக்கு போய் அங்கேயும் பிரச்சனை கொடுத்து அந்த கஃபில் என்ன இது பண்ணி, அது இதெல்லாம் மறக்க முடியாத நினைவுகளுங்க. என்னோடய யூடியூப் யூடியூப் கரியர்லேயே, சவுதி அரேபியாவில் நான் வேலை செஞ்ச கரியர்லேயே அந்த முதலாளி என்னோடய வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணது, புதுசாக அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கே நான் டிரைவராக போனப்போ கமெண்ட் ஒன்று பண்ணி அதை அந்த முதலாளியை பார்க்க வச்சு அவர் என் மொபைல்லாம் பிடுங்கி வச்சு கடைசியில் அங்கே நான் ஒரு லட்ச ரூபாய் மறுபடியும் தண்டம் கட்டி ஃபைன்லாம் கட்டிட்டு நான் வந்தேன். ஃபைனுன்னு சொல்ல முடியாது, அவங்க எனக்கு எனக்காக செலவு பண்ணது, டாக்குமெண்டேஷன் சார்ஜஸ் எல்லாம் செலவு பண்ணது, மறுபடியும் அவங்களுக்கே நான் ரெடி பண்ணி அதை கொடுத்துட்டு ரிட்டன் நான் வரும்போதெல்லாம் ரொம்ப இந்த இதெல்லாம் மறக்கவே மாட்டேங்க. அங்கேருந்து என்னோடய டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆச்சுங்க. அதுலேருந்து உண்மையாக இருந்த என்ன எனக்கு மீண்டு வரவே இன்னைக்கு முடியல. இருந்தாலும் ஓகே, இப்போ என்னோடய மைண்ட் செட் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஓடுறத போடுவோம், பார்க்குறத பாருங்கள், என்கிட்ட உழைப்பு இருக்குது, வண்டி இருக்குது, இதை வச்சு நான் மறுபடியும் மணி ஜென்ரேட் பண்ணி என்னோடய ஃபேமிலியை பார்த்துப்பேன் அப்படின்ற அந்த ஒரு இதில் இப்போ நான் வந்துட்டேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு அப்பப்போ சொல்லி பழகிடுச்சுல, அதனால் அதை அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் விடுங்க. ஓகே ஜி ஃபேம், ஸோ நான் இப்போ போயிட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு டக்குன்னு அதுக்கப்புறம் கிளம்பி வரேன், போகலாம் வாங்க. எங்கேயும் இல்லை, ஜஸ்ட் இங்கேருந்து யூட்டன் பண்ணணும், யூட்டன் பண்ணி மறுபடியும் எடுத்துகிட்டு ஓடியாரணும். ஸோ காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முரட்டு சம்பவம் ஒன்று நடந்து விட்டது அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். கடையிலேருந்து பாருங்க, ஃபஸ்ட் ஆர்டர் வந்துச்சு, கொடுத்துட்டேன். ரெண்டாவது ஆர்டர் எடுக்கிறதுக்காக போயிருக்கேன். இங்கே இருந்துச்சு. ஏழு கிலோமீட்டர் தூரம் தள்ளி போய்ட்டு பிக்கப் பண்ணுறதுக்காக நான் அப்படியே இப்படி ஃபோன் விட்டு இப்படி வெளியே வருவோம்ல நார்மலாக, லைக் இந்த மாதிரி நம்ம ஒரு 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 ஆப் விட்டு இப்படி வெளியே வருவோம்ல, இப்படி அமுக்கி இந்த மாதிரி ஒரு ஆப் வெளியே வருவோம்ல, அது அப்படியே என்னோட ஆப் எவ்வளோன்னு சொல்லி காமிச்சிச்சு. நான் நம்பர் சொன்னேன், கொடுத்துட்டேன் ஆர்டர். உள்ளே வந்து பார்க்குறேன், மறுபடியும் இந்த ஆப் ஓப்பன் பண்ணுறேன், கஸ்டமர் லொக்கேஷனுக்கு மேப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறேன், ஒன்றுமே காணும், காணாமல் போயிடுச்சு. என்னடா இது காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்க்குறேன். கஸ்டமர் ஆக்சுவலி மேபி கேன்சல் பண்ணிட்டாங்க போல இருக்குது, இங்கே வரல. என்னடா இவங்க கேன்சல் பண்ணி வச்சு விட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன் நான். கடைசியில் பார்த்தா அது கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ காலையில் நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா, ஆரஞ்சு காஃபிலேருந்து ஒரு காஃபி. ஸோ அதை வந்து வெளியே எடுத்து காட்டுறேன், இன்னும் நான் ஓப்பன் கூட பண்ணலை, அப்படியே கஸ்டமருக்கான பேக்கேஜோடையே தான் இருக்குது. ஆரஞ்சுலேருந்து ஒரு காஃபி வந்து கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து டிஃபன் அவங்களுக்கு இருக்குது. So something costly tiffin this is. கேஎஃப்டிக்கு வந்துருச்சுப்பா. எடு. என்னடா எதையுமே தூக்க முடியல, எல்லாத்தையும் இவனுங்களே தூக்கிட்டு இருக்கானுங்க. கொய்யால நூறு பன்னெண்டுன்னு செட் பண்ணி வைப்போம். ஸோ இந்த காஃபி ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வேஃபல், இதில் வந்து என்னென்ன எழுதியிருக்குன்னா டூனான்னு ஒன்று எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் chocolate wafer stick five piece இருக்குது. அப்புறம் காஃபி ஆஃப் the டே, அது வந்து காஃபி பார்த்துருக்கோம். பட் எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது நமக்கு தெரியல. நைன் டூ ஃபைவ்னு சொல்லி என்னோடய ஆர்டர் நம்பர் சொல்லி தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு. லக்கு எப்படியெல்லாம் அடிக்குது பாருங்க. காலைல நாஸ்தா இல்லை அண்ணன்ட்டு சொன்னேன், வா பசிக்குது சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு. எப்படியெல்லாம் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறான்றதை பாருங்கள். ரியலி காட் is great அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சக்ஸஸ். போவோம் அடுத்த ஆர்டருக்கு. ஸோ ஒரு கட்டத்தில் நானே ஓப்பன் பண்ணிட்டேன். என்னடா எனக்கு பயமாக இருந்துச்சு, இருந்தாலும் கஸ்டமரோட பொருள் இப்படி நம்ம ஓப்பன் பண்ணி திங்கக்கூடாதுன்னு. பட் கேன்சல் ஆன பொருள் நமக்கு தான் அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த நாள் அந்த தைரியத்தில் நான் வந்து பார்த்திங்கன்னா திங்கிறேன். பட் இப்போதைக்கு காஃபி மட்டும் தான் ஓப்பன் பண்ணேன். ஏதோ மில்க் காஃபி, கேரமல் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு காஃபி போட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பட் நோ, என்னோட என்னோட எண்ணத்தில் கொல்லி வைத்து விட்டார்கள். So it's a black coffee. ஆக்சுவலாக அந்த அமெரிக்கானா அப்படின்ற மாதிரி இந்த பாருங்க பிளாக் காஃபி. ஓகே, இது வந்து லிவருக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதனால் கொஞ்சம் தூரம் குடிப்போம். ஒரு மாதிரியாக புளிப்பும் இதுவும் கலந்த மாதிரி இருக்குங்க அப்படியே. இப்போ நம்ம அடுத்தது வந்து ஒரு க்ளவுட் கிச்சன் வந்து எடுத்திருக்கோம், ரெண்டாவது டெலிவரி. வாங்க ரெண்டாவது எடுத்துகிட்டு போவோம். பட் இது கேன்சல் ஆனால் அப்போ எனக்கு காசு வரணுமே, ஏன் வரல பார்த்தீங்களா? அதுவும் எனக்கு ஒன்றுமே புரியல. இருங்க பார்ப்போம், உள்ளே காசு கொடுத்துருக்கானா கேன்சல் ஆனால். கொடுத்து கொடுத்துருக்கணும் கைஸ், கொடுத்து இருக்கணும். பார்த்தீங்களா, இது இது எனக்கு வரவே இல்லை. இப்போ டெலிவரி கஸ்டமர் கேன்சல் பண்ணியிருந்தா டெலிவரி வந்திருக்கணும். ஆஹா, அவசரப்பட்டு ஓப்பன் பண்ணிட்டேனோ நான், ஒன்றும் புரியலையே என்ன நடக்குதுன்னு. இது வேற எவ்வளோ ரூபான்னு வேற எனக்கு தெரியலையே. ஒரு ஆர்டர் தான் கிடச்சிருக்கு, நான் வேற ஓப்பன் வேற பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு நான் இதை மூடி வச்சிடுறது கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆஹா, மூடி வை மூடி வை மூடி வைடா கைப்புள்ள. கைஸ் நம்மளை வச்சு ஆட்டம் காட்டுது இந்த ஜாயஸ் பயப்புள்ள. இதை மூடி வச்சிடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுப்பா. நவுருங்க, இது மூடு மூடுப்பா, மூடு மூடு மூடு. அடுத்து இதை வச்சு மூடு மூடு மூடு, அவ்வளோதான். மூடு மூடு மூடு. கஸ்டமர் கேட்டாங்கன்னா கொண்டு போய் கொடுத்து போடுவோம். கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். பட் இருந்தாலும் ஒரு ஒரு சேஃப்டி தாங்க, எதுக்கு நம்ம கையில் வச்சுக்கிட்டு. ஏன்னா கேன்சல் பண்ணால் இங்கே காமிச்சிருக்கணும். ஏன்னா ஜாய்ஸில் சில டைம் இப்படி அப்படின்னு தான் காட்டும். டப்புன்னு பார்த்தா அந்த ஆர்டர் ரிட்டர்ன் எனக்கு வந்துடும். ஏன் இன்னும் கொண்டு போய் கொடுக்கலன்னு அப்போ கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
எனக்கு அதுதான் இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்குது. நான் வேறு அடுத்த ஆர்டருக்கு இங்கே எங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கேன். இவங்க கஸ்டமர் எனக்கு இப்போ ஃபோன் பண்ணால் தான் எனக்கு அள்ளு விட போகுது, என்ன எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதுதான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. பட் எனக்கு இங்கே காட்டல, நான் கொடுக்கல, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ச்சே, இந்த மாதிரி நடக்கும்னு காலங்கத்தால் நான் எதிர்பார்க்கவே இல்லையே ஜிஃபேம். பார்த்துக்கலாம் போங்க. ரொம்ப பேசுனா என் அக்கௌண்ட்லேருந்து கழிச்சிட்டு போ, நான் தின்னுட்டேன் அவ்வளோதான், நான் தின்னுடுறேன் அப்படின்னு சொல்லி காசை கொடுத்துட வேண்டியதான். பட்டு இது அவ்வளோ ஒர்த்து இல்லாத காசுங்க. இவங்க வந்து கம்மிக்கே அதிகமாக செலவு பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம அந்த மாதிரி சாப்பிட முடியாது கரெக்டாக. ஸோ இப்போ வாங்க ரெண்டாவது ஆர்டர் எடுக்கிறதுக்காக போவோம். நேரத்துக்கு நான் மூணாவது எடுக்க போக வேண்டியது, ரெண்டாவது எடுக்க போயிட்டுருக்கேன் பாருங்க. நான் அண்ணன் ரெண்டாவது முடிச்சிட்டாரு, மூணாவது சம்திங் போக போகிறாரு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ, டென் அடி பட்டன் அடி டென் அடி டென் அடி. ஆக்சுவலாக this is a cloud கிச்சனுங்க. பக்கத்தில் தான் எடுத்துகிட்டு ஓடி போய் கொடுத்துட்டு மறுபடியும் வந்துடலாம், ஒன்றும் இஷ்யூ கிடையாது. பட் க்ளவுட் கிச்சன்லேருந்து நமக்கு பொருள் கிடைக்கிறது லேட் ஆகிடும், அதுதான் மேட்ரு. ஸோ இது ஆர்டர்லாம் வந்து ஒன்றும் நமக்கு ஆகிற மாதிரி வர்ற மாதிரி தெரியல. எவ்வளோவா இருந்தாலும் அக்கௌண்ட்டில் வெட்டிட்டு போட்டோம், திறந்து பார்த்துருவோம் என்ன தான் இருக்குன்னு. ஒன்றும் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் தேடுற மாதிரி இல்லை. உள்ளே ஆக்சுவலாக வந்து இந்த பண்ணு மாதிரி என்னமோ இருக்குது சும்மா. இது இது ஆக்சுவலாக இது இப்படி இருக்குது, பன் அப்படியே திங்கிறது ஆறி போய் சில்லுன்னு கிடக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த சாக்லேட்டு கண்டிப்பாக இதெல்லாம் காஸ்ட்லி தாங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேஃபல் ஸ்டிக்கு சாக்லேட் இருக்குங்க. இது இது இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வேஃபல்ஸ் அந்த சாக்லேட் இருக்குது. ஏம்மா வர வச்சுட்டு ஆர்டர். இந்த டிஜிட்டல் சிட்டி உள்ள வந்தால் மட்டுமே ஒரு பெரிய பிரச்சனைங்க. ஏன்னா இந்த இடத்துல பார்க்கிங்கே கிடைக்காது. எவ்வளோ டேஞ்சராக நிப்பாட்டிட்டு போயிருக்கேன் பாருங்க. கொஞ்ச நேரத்தில் வருவாங்க, டப்புன்னு தூக்கி டயரில் லாக்க மாட்டுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஒரு வாரத்தை வந்து பார்த்திங்கன்னா பேச மாட்டாங்க. அதுக்கு தான் இதுக்குள்ளே நான் எடுக்கிறதே இல்லை. இது எங்கே இருக்குன்னா நம்ம வீடியோவெல்லாம் டெலீட் பண்ண வச்சார் அருமை பெருமை என்னுடைய பழைய முதலாளி. ஸோ அவருக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போது கிளம்புவோம் இங்கேருந்து. இதை ஓகே பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம வேறு ஆர்டர் எடுத்துகிட்டு கிளம்பலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஸோ ஆறு முடிச்சுட்டு ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த பில்டிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து முடிச்சாச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்லேருந்து நமக்கு வர வேண்டியது, சாரி இந்த இந்த ஆர்டர்லேருந்து வர வேண்டியது நாற்பத்தி ஆறு ரியாலுங்க. தலைவன் போயிட்டு ஒரு ஐம்பது ரியால் கொடுத்தாரு கையில். நான் சொன்னேன் நாலு ரியால் என்கிட்ட சேஞ்ச் இல்லை அப்படின்ட்டேன். அப்படியா, ரொம்ப நேரம் நோண்டி நோண்டி பார்த்துட்டு ஏன்டி சேஞ்ச் இல்லையே நாற்பத்தாறு ரூபா இப்போ என்ன பண்ணுறது? நான் சொன்னேன் ஆன்லைனில் பே பண்ணிவிடு. அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க ஓகே நான் பே பண்ணிடுறேன்னு. இவங்க கேஷாக வாங்கிக்கிங்களேன். நான் சொன்னேன் வாங்கிக்கிறேன், என்கிட்ட நாலு ரியால் சேஞ்ச் இல்லைங்க அப்படின்றேன். சரி நான் அந்த நாலு ரியால் கொடுத்துட்டு தான் போனேன் என்ன, சரி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி கொடு கொடு, நான் பேங்க்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதில் மாற்றி உனக்கு ஆன்லைனில் போட்டு வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஐம்பது ரியால் வாங்கிட்டு போயிட்டாரு. ஏன்னா ஏதோ ஒன்று பண்ணுங்க, எனக்கு கேஷாக வேணாம், எனக்கு வாலெட்டில் வச்சிருக்கணும்பா, எனக்கு தேவை என் காசு போட்டு விடுங்கன்னாச்சு. ஸோ இப்போ இவங்க போட்டு விடல இன்னும். ஸோ I'm waiting. பண்ணிட்டாருன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடலாம். இன்னும் பே பண்ணல இவங்க, கொஞ்ச நேரம் உட்காருவோம். பே பண்ணிட்டாங்கன்னா எட்டாவது ஆர்டர் வந்து போய் எடுப்போம். அண்ட் மணி வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாற்பத்தி ஏழு ஆயிடுச்சுங்க. மதியம் பசிக்குது வேறு. பார்க்கலாம். இதோ தெரியுதா இது என்ன ஏரியான்னு?
இந்த நம்ம இதுக்கு பின்னாடி தான் லெக்ஸஸ் வண்டி ஓட்டணும். அந்த வீடு லட்சி பே பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் கிளம்பிடலாம். இன்னும் பே பண்ணாமல் இருக்காங்க, வாங்க பார்க்கலாம். இப்போ வேறு ஏரியாவிலேருந்து நம்ம ஏரியாவுக்கு வரணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆர்டர் மட்டுமே நான் தூக்கி கிட்டத்தட்ட பாருங்கள் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த வீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கணும். டிராஃபிக்னா டிராஃபிக், அப்படிப்பட்ட ஒரு டிராஃபிக். Because டைமே உங்களுக்கு பார்த்தா தெரியும், கிட்டத்தட்ட அஞ்சு ஆக போகுதுங்க. இப்போ தாங்க எட்டாவதே இறக்க வந்திருக்கேன். இந்த ஒரு மணி நேரத்தில் ரெண்டு டெலிவரி முடிக்க வேண்டியது. அண்ணன் பதினொன்று தாண்டி பன்னெண்டாவது கிட்ட போயிட்டு இருக்காரு, நான் இன்னும் எட்டுலேயே நிற்கிறேன். ஓகே, நடக்கிறது தான். நேற்று நான் கிட்ட இருந்தேன் டுவெண்ட்டி டூ முடித்தேன், அவர் பதினேழு தான் முடித்தார். ஸோ இன்றைக்கி அவர்கிட்ட போயிட்டாரு, நான் பின்னாடி மாட்டிக்கிட்டேன். ஸோ that's it, அவ்வளோதான். எல்லோ இன்னைக்கு இருபது எப்படி முடிக்கும் போகிறோன்னு தெரியலையே. இப்போ தான் எட்டே முடிச்சிருக்கேன், இன்னும் பன்னெண்டு ஆர்டர் நமக்கு தேவை. விட்றதா இல்லை, பட்டினியாக கிடந்தாவது நான் ஓட்டாமல் விட்றதா இல்லை ஜிபேம். வாங்க போகலாம் இப்போ நம்ம. ஸோ கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ஆர்டர் வந்து எடுத்துகிட்டு வந்து இப்போ முடிச்சிருக்கோங்க. மணி வந்து இப்போது கரெக்டாக அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு ஆறு ஆக போகுது. ஸோ ஒன்பதாவது ஆர்டர் வந்து முடிச்சாச்சு. ஸோ இப்போ பத்தாவது ஆர்டர் எனக்கே தெரியாமல் அந்த ஆட்டோமேட்டிக்கில் பத்து ரியாலுக்கு செட் பண்ணி வச்சுருந்தேன். அது பார்த்தா பொசுக்குன்னு தூக்கி விட்டுருச்சு. சரின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே கிளம்புறோம். நல்ல வேளை அது ரொம்ப தூரம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. பத்து ரியாலுங்கிறதால பக்கத்துலேயே இந்த இப்போ நான் இருக்கிற இடத்துக்கு தான் கொண்டு வரணும். ஜஸ்ட் ரோட்டுக்கு அந்தாண்ட இருக்குது. அது போயிட்டு இப்போ பிக்கப் பண்ணிவிட்டு இந்த பத்தாவது முடிப்போம். அண்ட் ஸ்டில் இன்னும் சாப்பிட்லைங்க. காலைல டிஃபனும் கிடையாது, இதுவும் கிடையாது. ஏதோ இப்போ இந்த ஒரு ஆர்டர் கேன்சல் ஆச்சு பார்த்தீங்களா, அதில் ஒரு உளுத்தோட சைஸுக்கு ஒரு பெரிய சைஸ் உளுத்த வடையாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த சைஸுக்கு ஒரு பண்ணு மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை வந்து சாப்பிட்டாச்சு. அதை சாப்பிட்டது தான் இன்னும் வயிற்றுக்குள்ளே நிற்கிது. காஃபி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளாக் காஃபியாக இருந்துருச்சு. நாலு வாய் குடிச்சிட்டு அஞ்சு வாய் குடிச்சிட்டு வச்சுட்டேன். சும்மா நாலஞ்சு சிப்பு இழுத்துட்டு வச்சுட்டேன். Because எனக்கு அது அவ்வளோவா பிடிக்காது. பட் லிவருக்கு நல்லதுன்னு சொல்லி நம்ம பஹ்ரைன்லேருந்து ஒரு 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 சவாரிக்கு அவசரம் வந்திருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தார். ஸோ நம்ம அதை அப்படியே ஃபாலோ பண்ணோம். அதை அப்பப்போ சும்மா லைட்டாக சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதர்வைஸ் இன்னும் சாப்பிட்லாம், இந்தா சாப்பிட்லாம், இந்தா சாப்பிட்லாம். இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட தான் வந்துச்சுன்னா அங்கே போய் சாப்பிட்டு வந்துடலாம். வீட்டில் அண்ணன் பருப்பு குழம்பு வச்சுருக்காரு, அதான் தால்னு சொல்லுவோம்ல, தாலும் ஒயிட் ரைஸும் செஞ்சுருக்காரு. சாப்பிட்றலான்னு பார்த்தா சம்பவம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது நடந்துகிட்டு இருக்கிறத பார்த்தா இப்படியே போனால் நைட்டு தான் சாப்பிட்ணும் போல இருக்குது. ஸோ நைட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் வண்டி ஓட்டலான்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நேராக வண்டியை வீட்டுக்கு விட்டுட்டு வீடியோ எடிட் பண்ணிட்டு படுத்துட்டு மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வந்து அலாரம் வச்சுட்டு செவன் ஓ கிளாக்லாம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு இருக்கும். அப்படி ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் நாளைக்கு கவர் பண்ண முடியும். ஏன்னா ஒரு ஒரு இந்த மழைக்கெல்லாம் பேஞ்சால் மட்டும்தான் நைட்டு வரைக்கும் நம்மளுக்கு ஜம்மு ஜம்முன்னு நல்லா ஆர்டர் வருது. அதர்வைஸ்லாம் அதுக்கப்புறம்லாம் அவ்வளோவா வர மாட்டேங்குதுங்க, கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போதைக்கு போவோம், போயிட்டு ஆர்டரை வந்து பார்த்திங்கன்னா இதை போய் பிக்கப் பண்ணிட்டு வருவோம். ச்சே, இந்தாண்ட பக்கமே இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கிட்ட போய் யூட்டன் பண்ணிட்டு அந்தாண்ட மறுபடியும் யூட்டன் பண்ணிட்டு வந்து இந்த வழியாக தான் இப்போ நம்ம உள்ளே போகணும் இந்த ரைட்டில். ச்சே, அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா வரதுக்கு முன்னாடி ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு பதட்டம், ஒரு பயம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். கல்லு வெல்லு பயப்படாதீங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஒன்று மட்டும் உறுதியாக வச்சுக்கோங்க. வந்ததுக்கப்புறம் ஐயோ புள்ள நான் போகிறது, பொண்டாட்டி நான் போகிறது, அம்மா நான் போகிறது, குடும்பத்தை நான் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு போகணும்னு மட்டும் நினைக்காதீங்க. வந்தாச்சு, வெற்றியோ தோல்வியோ அதை ஆடி பார்த்தா தானே தெரியும். அதனால் ஒரு ஒரு கை பார்த்துட்டு போங்க, ஓகேவா?
இல்லை என்னால் முடியும் நான் அங்கேயே இருக்கேன் அப்படின்னா அந்த கஷ்டத்தில் அனுபவிக்க அனுபவிக்கிறதுக்கு பதிலாக அங்கேயே நம்ம ஊர்லேயே டபுள் ஹார்ட் ஒர்க்காக பண்ணி ஃபேமிலியோட குடும்பத்தோடு இருக்க பாருங்கள். நானுமே இன்னும் அதிகபட்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வருஷம் எப்படியாவது ஊர் பக்கம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஜிஃபேம். அதுக்குள்ளே இருக்கிற கடனை மட்டும் அடைச்சிட்டோன்னா போதும். சரி வாங்க இதை போயிட்டு இது பண்ணுவோம். நானும் டெய்லி எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். சில பேர் கலாய்ப்பீங்க, சில பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க, சில பேர் அதை ஏற்றுக்கிறாங்க. எல்லாமே நெகட்டிவிட்டி சோஷியல் மீடியாவில் இருக்கிறது தானே. ஒரு ஒன்றும் சொல்கிறதுக்கு இதில் இல்லை. கரெக்டாக வாங்க போகலாம். நிறைய யூட்டன் போட்டு ஆப்போசிட்டில் இருக்குது, போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வருவோம். ஸோ பதினொன்றாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுத்திருக்கோம். ஸோ மணி வந்து ஆறரை ஆயிடுச்சு, ஆறு நாற்பது கிட்ட ஆயிடுச்சு. பத்து மணி வரைக்கும் தான் ஓட்ட போகிறோம் நம்ம ஆக்சுவலாக. இது வந்து ரெஸ்டாரண்ட்டு முதல்ல பார்த்துக்குவோம். இது என்ன ரெஸ்டாரண்ட்டுன்னு தெரில. பீஸா இன் ஐ டபுள் இன்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இந்த பக்கம் தான் இருக்குது ஆக்சுவலாக. அப்படியே இந்த பக்கமாக போயிட்டு உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை வாங்கிட்டு அப்படியே கிளம்புவோம். அப்புறம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு, அடே எங்கள் அப்பா இன்னும் ஏழு ஆர்டர் எனக்கு தேவைப்படுது. முடியுமா இல்லைன்னு தெரில. ஏழு ஆர்டருங்கிறது நான் சொல்கிறது இதுக்கு பதினெட்டு ஆர்டர் இருக்குது. இருபது இன்றைக்கி முடியாது, ஏன்னா பத்து மணிக்கே போயிட்டு நாளைக்கு காலைல நேரத்தோடு எழுந்திரிச்சு கவர் அப் பண்ணலானோ, அதனால தான். ஸோ சீக்கிரமாக எந்திரிக்க போகிறோம். நேற்று மழைகளெல்லாம் பெஞ்சு பயங்கரமாக ராவடி பண்ணதால் நல்ல ஒரு குளிர் இருக்குது. Let's see pizza இன் எங்கேப்பா இருக்குது? தா தா இவன் தான்யா. இதோ இங்கே இருக்கிறான் பாருங்க, பீட்சா இன்னு இருக்கா, ரெடியாக இருக்கா? சரி ஆக்சுவலாக நம்ம இதில் டைம் பார்ப்போம். டென் மினிட்ஸ் தான் இருக்குது. டென் மினிட்ஸில் பீட்சா ரெடி பண்ணுவாங்களா? Let's see. S, பதினொன்றாவது ஆர்டர் வந்து பிக்கப் பண்ணியாச்சுங்க. பீட்சா கடைங்க. அவன் என்ன பண்ணிட்டான், நம்ம போனதுக்கு அப்புறம் தான் செஞ்சே கொடுப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு குண்டத்துக்கு போட்டான் தலையில். அடப்பாவி என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இப்போ தான் போகுது. கண்ணாடி கொஞ்சம் அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இல்லை அந்த மழை பெஞ்சு அப்படி இப்படியுமா இருந்ததால் அப்படி எதுவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் என்ன சொல்லிவிட்டான் பொசுக்குன்னு, நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் செஞ்சே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டான். அது என்னடா பாவி என்னடா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற, சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா செஞ்சு கொடுத்தாங்க. தூக்கி அப்படியே வண்டியில் போட்டுக்கிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே நம்ம கிளம்பி போகணும். ஸோ போவோம் வாங்க. ரொட்டி ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்ணும். இன்னும் காலைல டிஃபன் கூட சாப்பிட்லைங்க. இன்னும் எதுவுமே சாப்பிடாம சும்மா உளுத்த வடை சைஸில் இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட ஒரே ஒரு உளுத்த வடை சாப்பிட்டதுக்கு சமம். பட்டு பெரும்பாலும் நான் நாஸ்டாவே பண்ணுறது இல்லைங்க. சவுதி அரேபியாவுக்கு வந்ததுலேருந்து, நம்ம வீட்டை விட்டு இந்தியாவை விட்டு சவுதிக்கு வந்ததுலேருந்து அந்த டிஃபனுங்கிற அந்த ஒரு வார்த்தை கேட்கறது ரொம்ப ரேராக தான் இருக்குது. நீங்கள் சொல்லலாம், நீ சம்பாதிக்கிற, உன்கிட்ட வண்டி இருக்குது, நீ நினச்சா எங்கே வேணாலும் நிப்பாட்டி சாப்பிட்லான்னு. அது என்னன்னு தெரில. வண்டி ஓட்டி நாலு காசு பார்க்க ஆரம்பித்தோன்னு அந்த காசை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. பட் அது வந்து ரொம்ப பெரிய தப்புன்றதும் எனக்கு புரியுது. இதே மாதிரி பார்த்துட்டு இருந்தோம்னா சோலி முடிஞ்சிரும்னு. பட் இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இப்போ நீங்கள் சொல்லலாம், நீ காசு கீசு எல்லாம் வச்சுக்கிட்டு தான் இன்னமும் சாப்பிடாம இருக்க அப்படின்னா கரெக்டாக கரெக்டு தான் நீங்கள் சொன்னது. எல்லாமே வச்சுக்கிட்டு தான் நான் இன்னும் சாப்பிடாம இருக்கேன். நினச்ச இடத்துலலாம் சாப்பிடணும்னா காசு அதிகமாகுது. நேற்று பாருங்கள், அக்கம் பக்கம் எந்த ஹோட்டலும் இல்லை சீப் அண்ட் பெஸ்ட்டாக. அப்போ பாப்பாயில் போய்ட்டு சிக்கன் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை. அதை மற்றவங்க பார்வையில் பார்க்கும்போது அது எப்படின்னா, ஆமாம் இவன் நல்லா ஓட்டுறான், விதவிதமாக திங்கிறான் அப்படிங்கிற கான்செப்ட் தான் அவங்களுக்கு வருது.
பட் நமக்கு அப்படி கிடையாது. பக்கத்தில் நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட்டோ இல்லை பாகிஸ்தானி ரெஸ்டாரண்ட்டோ எதுவும் இல்லை. அப்படியே ஒன்றே ஒன்று இருக்குது. அது வந்து அது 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 வந்து சாப்பிட்றதுக்கு அதுக்கு சாப்பிடாமலே நான் இருந்துட்டு போகலாம், பைசா வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சாப்பிட்றதில்ல. ஸோ இப்படி வந்துட்டு சூழ்நிலைகள் போய்கிட்டு இருக்கிற போய் போ போயிட்டுருக்கு. அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ தான் பதினொன்றாவதே தூக்கிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழுன்னு சொல்லிட்டு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது ஜிஃபேம், புரியுதுங்களா? ஏன்னா ரெஸ்டாரண்ட்டு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ரெஸ்டாரண்ட்லாம் கொஞ்சம் தூர தூரமாக தான் இருக்கும். அதனாலேயே வந்து பட்டினியாக இருந்து இருந்து இப்போ பழகிடுச்சு. ஹவுஸ் டிரைவராக போனால் என்னவோ ரெகுலராக நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். பட்டு இப்போது ஹவுஸ் டிரைவராக போகிறதுக்கு நமக்கு மனசும் இல்லை. அப்படியே நான் ஹவுஸ் டிரைவராக போனாலும் வருஷா வருஷம் யார் லீவு கொடுக்குறாங்களோ அவங்க தான். பட் இந்த அளவுக்கு இப்போ நம்ம வெளியே ஃப்ரீடமாக இருந்துட்டு நான் எதுக்கு ஹவுஸ் டிரைவர் போவேன்? போக மாட்டேன் கண்டிப்பாக. போனால் இதையும் குவிட் பண்ணிட்டு இந்தியா போயிட்டு குடும்பத்தோடு இருக்க தான் பார்ப்பேன். அங்கே போய் பொழைக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ண தான் பார்ப்பேனே தவிர ஸோ இங்கே வந்து அந்த மாதிரி நம்ம எதுவும் பண்ண போகிறது இல்லை என்பது மட்டும் நான் குறிப்பிட்டு உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்கிறேன். வாங்க இப்போ இதை கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வருவோம். Seven minutes three point five kilometre இருக்குது. போயிட்டு இதை கொடுத்துட்டு மறுபடியும் அடுத்து என்ன வருதுன்னு பார்ப்போம். பக்கத்தில் எது ரெஸ்டாரண்ட் இருந்துச்சுன்னா பரோட்டா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. மசீஃப் தானே போகிறேன், அந்த மசீஃபில் பரோட்டா கிடைக்குதான்னு சொல்லி பார்ப்போம். கிடச்சிதுன்னா அவங்கள்ட்ட இருந்து வாங்கி சாப்பிடுவோம். வாங்க சாப்பிட்டுட்டு என்ன ஏதுன்னு ட்ரை பண்ணலாம். Okay G fam, let's go. ரெண்டாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வந்தேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்டிங்கில் தான் கொடுத்தேன். இந்த பக்கம் வந்து பாருங்கள், ஹோண்டாவுடைய ஒரு அரக்கன் வந்து எப்படி நிற்கிறான்றது பாருங்களேன். அட்டா அட்டா அட்டா, எப்படியா அதை வெளியே நிப்பாட்ட உங்களுக்கு மனசு வந்துச்சுன்னு தான் எனக்கு தெரியல. அதோட கிளஸ்டர் பாருங்களேன் கொஞ்சம். ஆக்சுவலாக உங்களுக்கு லைட் அடிச்சே காட்டுறேன், இங்கே பாருங்களேன் கொஞ்சம் கிளஸ்டரை. காரு மாதிரி இருக்குங்க, அவ்வளோ பெரிய டிஸ்பிளே இதுவும் அதுன்னு. நூற்றி முப்பது கிலோமீட்டர் தான், ஆனால் ஸ்பீடுன்னு போட்டிருக்கு. ஸோ என்டர் ஸ்டார்ட்டு என்னென்னமோ பண்ணணும் போல். இந்த பக்கம் எவ்வளோ பட்டன்ஸ் பாருங்கள், ஹோமு அது இதுன்னு. இந்த பக்கம் அப்படியே இப்படி என்ன ஏசி கேசி எங்கன்னா கொடுத்து வச்சுக்கிறீங்களா என்ன? இல்லை, ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. அட்டா அட்டா அட்டா, அல்டிமேட்டுப்பா, பார்க்கவே வேறு லெவலில் இருக்குல்ல, சூப்பரப்பு. சரி ஜி மேம் வாங்க. ரெண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சேடல் பேக் மாதிரி கொடுத்துருக்குறாங்க, போட்டுட்டு பறக்கிறதுக்கு, சாரி போட்டுட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு. பிஎம்டபிள்யூவில் ஒன்று பார்த்துருந்தோம் தெரியுமா? ஸோ I think so இது வந்து டிட்டாச்சபிள் தான். ஸோ இது வந்து டிட்டாச் பண்ணிக்கலாம், மறுபடியும் அட்டாச் பண்ணிக்கலாம். இன்ஜின் என்ன எங்கேயோ போகுதுங்க. இதுக்கு வந்து எப்படின்னா கிராங்க் ஷாஃப்ட்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி சம்திங், அதில் தான் இது ஓடும். செயின் பெல்ட்டெல்லாம் எதுவும் கிடையாது. ஹோண்டா அல்டிமேட்டுப்பா. சரி ஜி ஃபேம் வாங்க போகலாம். ஜி ஃபேம்ஸ் ஒரு வழி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆர்டர் தான் இன்றைக்கி நம்மளால் பண்ணி முடிஞ்சுச்சு. அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே மிஸ் ஆச்சுன்னு சொல்லி தெரியல, பதிமூணு தான் ஓட்டியிருக்கேன். அண்ட் இன்றைக்கி டைம் ஆல்சோ நிறைய இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி பதினெட்டு முடிச்சிடலாம். இன்னொரு அஞ்சு ஆர்டர் பண்ணுறது ஒரு பெரிய மேட்டர் இல்லை, பண்ணியிருக்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மறுபடியும் நம்ம மார்னிங்கே எந்திரிக்க போகிறோம். ஸோ அந்த என்றைக்கெல்லாம் நம்ம மார்னிங் எந்திரிச்சோமோ அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேயில் டுவெண்ட்டி ஆர்டர் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்மளால் வர முடிஞ்சிச்சு. பட் மார்னிங் எந்திரிக்காதது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக இப்போ நம்ம வந்து பார்க்கப்படுகிறது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்புறோம். அண்ணனும் பதினெட்டு ஓட்டிட்டாரு. ஸோ நான் பதிமூணு தான்.
நான் இப்போ சீக்கிரமாக போகிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. நேற்று நைட்டு வந்து சாப்பாடு எதுவும் சாப்பிடல. ரெண்டு பன்னு பாக்கெட்டு சும்மா வாங்கிட்டு அதை தின்னுட்டு படுத்துட்டேன். அதில் வந்து ஒரு ஸ்ட்ராபெரி க்ரீம் உள்ள அந்த ஜெல் ஜாம் உள்ள பன்னு ஒன்று வாங்கினேன். இன்னொன்று இந்த ஸ்ட்ராபெரி ஜாம் ஒன்று ப்ளஸ் இன்னொன்று ஒயிட் கலரில் ஏதோ ஒரு க்ரீம் மாதிரி போட்ட பன்னு இருந்துச்சு, அதை வாங்கினேன். ரெண்டையும் கலந்து கட்டி சாப்பிட்டதால வயிற்றில் ஏதோ கோளாறு வச்சிருச்சு. காலையிலேருந்து நாலு தடவை வாஷ்ரூம் போயிட்டேன். இப்போ கூட வயிற்றை பயங்கரமாக கலக்குது, வலிக்குது வயிறு பயங்கரமாக. உடனடியாக நான் வந்து பார்த்தீங்கன்னா பொய்யே ஆகணும் அப்படிங்கிற ஒரு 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 சூழ்நிலையில் இருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து கிளம்புறேன். சீட் பெல்ட்டை கழட்டிட்டேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ப்ரெஷர் கூடிடுச்சு. ரெண்டாவது ரூம் பக்கத்தில் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போது முடிச்சுக்கிறேன் இதோட இந்த வீடியோவை. ஸோ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜி ஃபேம் நம்ம நாளைக்கு வந்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். ஸோ கீப் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் அன்பு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லது கெட்டது இந்த டெலிவரி ஃபீல்டில் என்ன இருக்குது, சவுதி அரேபியாவில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக லைனாக அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியை வச்சு அப்படி வாண்டிங்கிற வண்டியை பார்க்கிங் போட்டுறேன். ஸோ வண்டியை வரைக்கும் பார்க்கிங் போட்டாச்சு. மைக்கெல்லாம் கழட்டி வச்சுட்டு நான் அடுத்த கட்ட வேலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா love you all, tata, bye bye.